வணக்கம். ஜோதிட சாஸ்திரம் என்பது வரப்போகும் எதிர்கால வழிமுறையை பற்றி முன்கூட்டியே சொல்வதுதான். எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். தானாக எதுவும் நடக்காது. வருகிற வழியில் முள்ளும் கல்லும் மேடும் பள்ளமும் வரப்போகிறது என்று தெரிந்து கொள்வோம். பொதுவாக குரு மற்றும் சனி பகவான்களின் பெயர்ச்சிகள் அனைவரின் மனதிலும் ஒரு ஆச்சரியமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அதிலும் குறிப்பாக ஸ்ரீ சனி பகவானின் பெயர்ச்சியால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்கிற பயம் கலந்த எதிர்பார்ப்பு உண்டாகிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. ஜோதிட கிரகங்களில் ஸ்ரீ சனி பகவான் நீதிமான் என்று வர்ணிக்கப்படுகிறார். நாம் முற்பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்ப நமக்கு கொடுக்க வேண்டியதை, அது நல்லதோ அல்லது கெட்டதோ, அவைகளை அனா பைசா வித்தியாசம் இல்லாமல் நமக்கு கொடுத்து விடுவார். அன்புள்ள ரிஷபராசி அன்பர்களே, வானமண்டலத்தில் பவனி வரும் இந்த ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக அமைந்துள்ளது ரிஷபராசியாகும். இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனுக்கு நல்ல நண்பர். உங்களுக்கு சுபனாக யோகாதிபதியாக திகழக்கூடியவர். உங்கள் ராசிக்கு சூரியன் சனி நல்லவர்கள். பொது பலன்கள். எட்டிலே அஷ்டம சனி மன அமைதி குறைத்திடும். பெட்டி பணத்திற்கும் பெரும் விரயம் காத்திருக்கும். மண்பூமி விலையாகும். மகிழ்வோரிடம் மாறும். சனியை நம்பி வழிபட்டால் நலமெல்லாம் வந்தடையும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஸ்ரீ சனி பகவான் ஏழாம் இடத்து சஞ்சாரத்தை முடித்துக்கொண்டு எட்டாம் இடமான தனுசு ராசியில் இப்போது அடியெடுத்து வைத்திருக்கிறார். இவ்வாறு ராசி மாறி வரும் ஸ்ரீ சனி பகவானை உங்களால் முழு மனதுடனோ அல்லது அரை மனதுடனோ வரவேற்க முடியாது. ஏனென்றால் அவர் ஏழாம் இடத்தில் சஞ்சரித்த காலத்தில் கொடுத்த அதிருப்தியான பலன்களை விட எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் அதிக அளவில் அதிருப்தியான பலன்களை கொடுத்து உங்களை சஞ்சலப்படுத்துவார். இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு கிடைப்பது ஆதாயமா அல்லது அவல நிலையா என்பதை பார்ப்போம். ஸ்ரீ சனி பகவான் தனுசுவில் உங்கள் ராசிக்கு அஷ்டம சனி எட்டில் மறைகிறார் என்றால் உங்கள் பொட்டில் அடித்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கவிருக்கிறது என்பதை நிச்சயமாக சொல்லலாம். உங்கள் ஆயுளை பற்றிய, எதிர்காலம் பற்றிய, தாலியை பற்றிய பயம் என்பது எல்லோரையும் விட 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அதிகம் ஏற்படலாம். செய்தொழில் வியாபாரத்தில் ஒரு திடீர் வீழ்ச்சி ஏற்படுவதன் மூலம் வருமான பாதிப்பு, உத்தியோகத்தில் செல்வாக்கு குறைதல், குடும்பத்தில் செல்லா காசாக்குதல், பொது வாழ்வில் ஐயோ பாவம் கேசாகுதல் இவைகளெல்லாம் 30 வயதுக்கு மேற்பட்ட பொங்கு சனிக்காரர்கள் சந்திக்க வேண்டிய சங்கடங்கள். 30 வயதுக்கு கம்மியானவர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி நிறைய சிந்திக்க வைக்கும். ஒரு சிலரை சந்தி சிரிக்க வைக்கும். ஒரு சின்ன மின்னல் இருக்கவே செய்கிறது. இது வெடிக்குமா, மிகப்பெரிய பூகம்பமா, புகையாகவே பிசுபிசுத்து போகுமா என்பது உங்கள் ஜனன ஜாதக கிரகஸ்திதி மற்றும் தசாபுக்தி அனுகூல அளவை ஒட்டியே அமையும்.
இந்த அஷ்டம சனியின் காலத்தில் சிறிது அவஸ்தைக்கு உள்ளாவதை தடுக்கவே முடியாது. எதிர்காலம் சூன்யமாக தெரியும். ஆபத்துகள் மிக அருகில்தான் இருக்கும். கொஞ்சம் ஏமாந்தால் உங்களை கெட்டியாக பிடித்துவிடும். எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் முதல் கோணல் முற்றும் கோணல் என்பது மாதிரிதான் இருக்கும். கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த நீங்கள் பெட்டி பாம்பாக அடங்கி போவீர்கள். மன போராட்டத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். எல்லோருக்கும் வாழ்க்கையில் டென்ஷன் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வாழ்க்கையே டென்ஷன் ஆகிவிடும். ஆயினும் இது மற்ற ராசிக்காரர்களுக்கு பொருந்துகிற மாதிரி ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொருந்துமா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களை பொறுத்தவரை ஸ்ரீ சனி பகவான் எங்கிருந்தாலும் நல்லதை பண்ணக்கூடியவர். இதனால் நல்லதும் நினைத்ததும் நிறையவே நடக்கும் என்று சொல்வதை விட நினைக்காததும் நடக்கும், நடந்தது என்று சொல்வதுதான் பொருத்தமாகும். எனவே எதற்கும் நீங்கள் கவனமாக இருங்கள். கையை நீட்டுவதை விட கையெடுத்து கும்பிடுவது உங்களுக்கு புதுமையாக இருக்கும். இருப்பினும் பாதுகாப்பாகவே இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசரப்படாமல் இருப்பதுதான் நல்லது. ஸ்ரீ சனி பகவானின் சஞ்சார நிலவரம். இதுவரை கண்ட சனியாக 7ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த ஸ்ரீ சனி பகவான் அஷ்டம சனியாக 8ஆம் இடத்தில் ஏறக்குறைய 2.5 ஆண்டு காலத்திற்கு மேல் சஞ்சரிக்க இருக்கிறார். இதுவரை இருந்து வந்த கண்ட சனியின் காலம் போய் அஷ்டம சனியின் காலம் ஆரம்பமாகிறது. அஷ்டம சனியா ஆட்டிதான் படைப்பான் என்கிற பழமொழிக்கேற்ப இனிவரும் காலம் உங்களுக்கு நல்லதாக அமையாது என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கும். அஷ்டம சனியின் பாதிப்பு என்பது எவருக்கும் இன்னல்களை இடர்பாடுகளை ஏற்படுத்துகின்ற இடம். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்பார்கள். செய்யாத தவறுக்கு கூட தண்டனையை அனுபவிக்கக்கூடிய அவலநிலை சிலருக்கு ஏற்படலாம். இதற்காக ஒரே அடியாய் பயந்து விட்டீர்களா? ஸ்ரீ சனி பகவான் தனுசுவில் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமத்து சனியாக சஞ்சரிக்கும் போது எந்த காரியத்தையும் தொடங்கும் முன் விழிப்புணர்ச்சி அதிகம் தேவை. இந்த அஷ்டம சனியின் காலங்களில் பொறுப்புகளில் அதிக சுமை, முயற்சிக்கும் காரியங்களில் மட்டுமல்ல வாழ்க்கையிலேயே கடுமையான உழைப்பு, அல்லலான பாடுகள், அலுவல்கள், சிரமங்கள், தடை தாமத பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருப்பது சகஜம்தான். ஜீவனம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் செய்தொழில், வியாபாரம், உத்தியோகத்துறைகளில் கஷ்ட நஷ்டங்களை கொடுப்பதுதான் அஷ்டம சனியின் கெட்ட குணம் என்பதுதான் உண்மை. புதிதாக தொழில் அல்லது வியாபாரம் தொடங்க ஆசைப்படுபவர்களுக்கு தாமதமாகவே அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். செய்தொழில் அல்லது வியாபாரத்தை தொடங்கிவிட்டாலும் தொடக்கத்தில் மந்தமான போக்கே காணப்படும். உழைப்பு எதுவாக இருந்தாலும் அதில் தடைகளும் தட்டுத்தடங்கல்களும் ஏற்படும். முயற்சிக்கும் காரியங்களில் சிலருக்கு உழைப்பதற்கேற்ப உருப்படியாக சந்தர்ப்பம் கிடைக்காது. வேலை தேடி அலைபவர்களுக்கு எளிதாக வேலை கிடைத்து விடாது. நிறைய அலைய வேண்டும். அப்படியே வேலை கிடைத்தாலும் அது நல்ல ஊதியத்தை கொடுக்கும் வேலையாக இருக்காது. உங்களுடைய பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்காது. நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பவராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்தித்துதான் தீர வேண்டும்.
கொடுக்கல் வாங்கலில் குளறுபடிகளும் சிக்கல்களும் ஏற்படும். எப்போதோ வாங்கிய கடன் இப்போது வந்து தொல்லைப்படுத்தலாம். காரிய தடைகள், கடுமையான வாக்குவாதங்களால் ஏற்படும் கை கலப்புகள், வம்பு சண்டைகள், அடிதடிகள் ஆகியவற்றை நீங்கள் சந்திக்க நேரிடும். செய்தொழில் வருவாய் இனங்களில் போதிய பலன் பெறுவதற்கு இரவு பகலாக பாடுபட வேண்டியிருக்கும். கூட்டுத் தொழில்களில் பிரச்சனை பிரிவினை ஏற்படக்கூடும். முதலீடுகளை குறைக்கவும் அரசாங்க அயல் தேச தொழில் இனங்களில் பக்குவமாக செயல்படுவதே நல்லதாகும். தொழிலில் வியாபாரத்தில் எதிரிகள் தோன்றுவர். வம்பு வழக்குகளை எல்லாம் தள்ளி போடுவது நல்லது. வியாபாரிகளுக்கு வியாபாரம், வணிகம், ஜீவனம் எதுவானாலும் இனிமேல் அனுகூலமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் லாபகரமான வருமான பெருக்கம் அதிகரித்திடும். இதுவரையில் தேங்கி கிடந்த பொருள்களினால் இருந்து வந்த பீதியும் பயமும் மறைந்து நிம்மதியை தரும் வகையில் சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெறும். கணிசமாக வருமானம் பெருக்கத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரை இருந்து வந்த அல்லலும் அவதியும் விலகும். திறமையும் சக்தியையும் வெளிப்படுத்தி நிலவி வந்த அதிருப்தியான தவறான எண்ணங்களை மாற்றிக்கொள்ளவும். வேண்டாத இடத்திலிருந்து விரும்பிய இடத்துக்கு மாறுதல் பெறலாம். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ தற்கால வேலையில் இருப்போர் நிரந்தரமாகும் சூழ்நிலைகள் அதிகரித்திடும். மாணவர்களுக்கு அஷ்டமத்து சனியின் காலத்தில் படிப்பில் நாட்டம் குறையும். பிற விவகாரங்களில், அதுவும் வயதுக்கு மீறிய விவகாரங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இதுவரையில் இருந்து வந்த நிலைமை மறையும். இனிமேல் நல்ல திருப்பம் தெரியும். தொழிலாளர்களுக்கு வேண்டாத சிரமங்களையும் விபரீதமான தொழில் நிலவரங்களையும் தாண்டி விடுவீர். கலைஞர்களுக்கு இந்த sani peyarchi உங்கள் ஆக்ஷனை கட்டுப்படுத்தும். எதிலும் ரியாக்ஷன் என்பது இல்லாதிருக்கும். ரிஸ்க் எடுப்பதும் உங்களை படுக்க வைக்கும். ஆக்சிடென்ட் அருகிலேயே இருக்கும். இந்த இன்சிடென்ட்டும் இயல்பாக இருக்காது. வருமானம் மட்டுமின்றி உங்கள் விவேகமும் குறையும். அரசியல்வாதிகளுக்கு சனி உங்களை வீழ்த்தவும் தாழ்த்தவும் முயற்சிகள் நடத்துவது கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலையே. எனவே ஓராண்டிற்கு ஒதுங்கி பதுங்கி இருங்கள். சிறிது சாதகமாக இருக்கக்கூடும். விருப்பம் நிறைவேறுமா, திருப்பம் ஏற்படுமா என்றால் இருப்பதில் ஒரு சுருக்கம் என்பது இல்லாதிருக்கும். கெட்ட பெயர் மறைவதே விசேஷமான முன்னேற்றமாகும். பெண்களுக்கு எட்டாம் இட சனியின் காலகட்டம் மிகவும் கொடுமையாகவே இருக்கும். திருமண தடை, உத்தியோகத்தில் உற்சாகமின்மை, உடல்நல பாதிப்பு, ஆயுளை பற்றிய பயம், எதிர்கால பயம், தார பயம், தாலி பயம் என்று பயங்கள் சகட்டு மேனிக்கு இருக்கும். மகிழ்ச்சி குறைந்து இகழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கையில் ஒருவித சலிப்பே ஏற்படும். கணவன் மனைவி உறவில் எதிலும் ஏட்டிக்கு போட்டி இருந்து வரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த sani peyarchi உங்களை அசைத்து பார்க்கும், அடங்கி போக வைக்கும், ஆட்டி படைக்கும் என்று சொல்வதை விட நீங்கள் விரும்பாத ஒன்று தேடி வந்து உங்களை வாட்டி வதைக்கும். உங்கள் வீரியம் முழுவதுமாக குறைந்துவிடும். எந்த காரியமும் உருப்படியாக நடக்காது. ஆசைகளை குறைத்து கொண்டால் எட்டா பழத்திற்கு கொட்டாவி விடாதிருந்தால் நீங்கள் நீங்களாகவே இருக்கலாம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த sani peyarchi உங்கள் ஜாலியை காலி செய்து அளவைக்கும், ஜோலியை பிரபலமாக்கி விழ வைக்கும்.
தாலியை பற்றிய பயம், வேலையை தாண்டி விடுமோ என்கிற பயம், வேண்டாத சிந்தனைகள், விஷ சக்திகள், வீண் தொல்லைகள் உங்களை துரத்தும். சுதந்திரம் என்பதும் பறிபோகும். மிருகசீரிடம் நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி மாற்றம் ஒரு நல்ல மனமாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீங்கள் தேடியதெல்லாம் உங்களை விரும்பி வந்தவைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக போவதை பார்த்து அலற மிரள மாட்டீர்கள். மீட்பு சக்தி ஏதேனும் உண்டா என்றே பார்ப்பீர்கள். பிறவி அதிர்ஷ்டக்காரங்க என்பதால் ஓங்காரமாய் ஒரு ஒளி உங்கள் முன்னே தெரியும். இதனை சேவித்தாலே போதும், சேஃப். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும்.